Thiruthala Payanam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் காஞ்சிபுரம் வழக்கறுத்தீஸ்வரர் ஆலயம். இக்கோயிலை பற்றி முழு தகவலை அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அதற்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வண்ண வெண்பொடி பூசும் மார்பின் வரி அரவம் புனைந்து பெண் அமர்ந்து ஏறி ஆடல் பேணிய பிஞ்ஞகன் மேய இடம் விண் அமர் நெடுமாடம் ஓங்கி விளங்கிய கச்சி தன்னுள் திண்ணமாம் பொழில் சூழ்ந்த ஏகம்பம் சேர இடர்கெடுமே. திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம். நவக்கிரகங்களை படைத்தது இறைவன். நவக்கிரகங்களின் கட்டுப்பாட்டில்தான் இருப்பான். கிரகங்களின் இயக்கங்களின் பலன்கள் இந்த பிரபஞ்சத்தில் யாரையும் விட்டு வைக்காது என்பதுவே நிதர்சனமான உண்மை. அவ்வகையில் கிரகங்களை பற்றியும் அதற்கான கோயில்களை பற்றியும் தெளிவாக அறிந்து கொண்டு அதற்கான கோயில்களின் முறையான வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும். இதை நாம் அறியும் ஸ்தலம் காஞ்சிபுரம் வழக்கறுத்தீஸ்வரர் ஆவார். ஒருமுறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்தது. தேவர்களுக்கு துணையாக திருமால் நின்று போர் செய்தார். அசுரர்கள் பயந்து ஓடி பிருகுமுனிவரின் மனைவியும் லட்சுமியின் தாயுமான கியாதி இடத்தில் தஞ்சம் புகுந்தனர். திருமால் சினம் கொண்டு தன் மாமியார் என்று பாராமல் தலையை கொய்தார். அசுரர்களையும் வதம் செய்தார். இதை கண்டு பிருகுமுனிவர் திருமாலை பார்த்து 10 பிறப்புக்கள் எடுத்து இவ்வுலகில் உழலுமாறு சபித்து விட்டார். மேலும் பிருகுமுனிவர் சுக்கிரன் துணை கொண்டு தன் மனைவியை உயிர் பெறச் செய்தார். திருமால் மனம் வருந்தி காஞ்சிக்கு வந்து இவ்விறைவனை வழிபட்டு பரிகாரம் வேண்டி நின்றார். திருமாலுக்கு பிருகுமுனிவர் சபித்த 10 பிறப்புகளும் உலகத்திற்கு உபகாரமாக ஆகுமாறு அருள் செய்து பிருகுமுனிவரின் சாபத்தினால் அறிவடைந்த பயத்தை போக்கி அருளினார். இதனால் இம்மூர்த்திக்கு அரிசாப பயம் தீர்த்த பெருமாள் என திருநாமம் கொண்டு விளங்குகிறார். இந்த தெய்வத்திற்கு எந்த கிரகம் பெயர் கொடுத்திருக்கிறது? சூரியன், சனி, புதன், சந்திரன். இந்த கிரகம் இந்த தெய்வத்திற்கு பெயர் கொடுத்திருக்கிறது. வம்பு வழக்கு பிரச்சனை உள்ளவர்கள் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தால் வழக்குகளில் வெற்றி பெறலாம். பன்னீர் அபிஷேகம் செய்து பன்னீர் சிறிது வாங்கி வந்து வீட்டில் தெளித்து விட்டால் வழக்குகளில் வெற்றி பெறலாம். சொத்து பிரச்சனை உள்ளவர்கள், சொத்தில் வழக்கு உள்ளவர்கள் இக்கோயிலில் கங்கா தீர்த்தம் அபிஷேகம் செய்து அந்த சொத்து இருக்கும் இடத்தில் தெளித்து விட்டால் சொத்து பிரச்சனை விரைவில் முடிவடையும். பணியில் இருக்கும் ஊழியர்கள், வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் இக்கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து பன்னீர் அல்லது மழைநீர் அபிஷேகம் செய்தால் வேலையில் இருக்கும் பிரச்சனை தீரும். தனிப்பட்ட இருவருக்கும் ஏதேனும் மனஸ்தாபம் ஏற்பட்டு இருவரும் பிரிந்து இருந்தாலும் செய்த தப்பை உணர்ந்து கோவிலுக்கு வந்து சென்றால் இருவரும் ஒன்று சேருவார்கள். விவாகரத்து வரை சென்று இருக்கும் கணவன் மனைவி பிரச்சனைக்கு இக்கோயிலில் கோதுமை மாவு ரொட்டி நல்லெண்ணெயில் சுட்டு இக்கோயிலில் நைவேத்தியமாக வைத்து நைவேத்தியம் செய்து கருப்பு நிற பதிக்கோ அல்லது கருப்பு நிற நாய்க்கு உணவாக கொடுத்தால் விவாகரத்து நின்றுவிடும். இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ்வார்கள். பூர்வீக சொத்து வழக்கில் உள்ளவர்கள் கோதுமை மாவை நல்லெண்ணெய் ஊற்றி பிசைந்து 18 உருண்டைகளாக உருட்டி கொள்ளவும். அதை கோயிலுக்கு நெய்வேத்தியம் பண்ணி ஓடும் நீரில் விட்டுவிட்டால் பூர்வீக சொத்து பிரச்சனை வழக்கிலிருந்து விடுபடும். தலப்புராணம். சத் அசத் என்பதற்கான அர்த்தத்தை அறிந்து கொள்ள தேவர்களும் முனிவர்களும் காஞ்சிபுரத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். அவர்களுடைய ஐயத்தை போக்க சிவபெருமானின் நேரில் வந்து விளக்கியதால் இத்தலத்தில் சிவபெருமான் வழக்கறுத்தீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். திருவிழாக்கள். வருடந்தோறும் ஆனி மாதம் தேரோட்டம் நடைபெறுகிறது. வழக்கறுத்தீஸ்வரர் மருவார் குழலி அம்பிகையுடன் தேரில் 4 ராஜ வீதிகள் வழியாக உலா வரும் சடங்குகள் நடைபெறுகிறது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே காந்தி சாலையில் தொடக்கத்திலேயே வலதுபுறமாக அருள்மிகு வழக்கறுத்தீஸ்வரர் கோவில் உள்ளது. இத்திருக்கோவில் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். கருவறையின் உள்ளே நுழைந்தால் முதலில் நமக்கு இடதுபுறத்தில் காட்சி தருபவர் அருள்மிகு பராசரேஸ்வரர்.
கருவறையில் மூலவராக நமக்கெல்லாம் அருள் புரிபவர் வழக்கறுத்தீஸ்வரர். மலையினார் மகள் ஓர் பாகம் மைந்தனார் மழ ஒன்று ஏந்திச் சிலையினால் மதில்கள் மூன்றும் தீயழச் செற்றச் செல்வர். இலையின் ஆர் சூலம் ஏந்தி ஏகம்பம் மேவினாரை தலையினால் வணங்க வல்லார் தலைவர்க்கும் தலைவர் தாமே. திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம். பஞ்சகோஷத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன். ஆலயத்தைச் சுற்றிலும் உள்ள சன்னதிகள்: அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், நவக்கிரகங்கள், காலபைரவர், சூரியன், சந்திரன். இத்திருக்கோவிலுக்கு தாங்கள் வந்திருந்து தங்கள் வழக்குகளை தீர்த்து வைக்கும் வழக்கறுத்தீஸ்வரரை தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.